இது ஓ டிவி யூனிட்டுங்களா?
டிவி வைக்கிறதுக்கு டிவி யூனிட் உள்ள நம்ம தடுத்துறோம். அதை தடுத்துற டிவி யூனிட்டு.
தடுத்துறா. சூப்பர். இதுங்கண்ணா இந்த இடத்துல பூஜை பூஜை ரூம் போட்டுறோம்.
அது வந்து பூஜை ரூம் உள்ளுக்கு தடுத்து பூஜை ரூம் போட்டு நம்ம இதில்
ஓ, இப்போ இந்த இடத்துல பிரிட்ஜு பாதி செல்ஃப் வந்துடுது.
பாதி ஷெல்ஃப் வந்துடுது.
ஓ, பிரிட்ஜு செல்ஃப் வந்துருதாங்கண்ணா.
11 அடியில் 2 அதாவது 1.5 அடி போச்சுன்னா 5 அடி செல்ஃபும் ஒரு 4 அடி ஃப்ரிட்ஜும் கொடுத்துடலாம்.
சூப்பர் சூப்பருங்கண்ணா.
எல்லா வசதியும் உள்ளுக்குள்ள பண்ணி விட்டுலாம்.
ஜம்முன்னு இருக்குது.
கீழே ஒரு செல்ஃப் போட்டு விட்டலாம் அடியில்.
கீழே அடியில் இன்டீரியர் ஒர்க் பண்ணுறோம்.
வெங்காயம் காய்கறிலாம் வைக்கிற மாதிரி கீழே ஒரு செல்ஃப்.
கீழே கீழே இது வந்து 16க்கு 11 ஏங்கண்ணா?
16க்கு 11.
11
இது மாஸ்டர் பெட்ரூமும் 16க்கு 11.
11. ஜன்னல் என்ன அளவு வருதுங்கண்ணா?
ஜன்னல் வந்து 4க்கு 3.
4க்கு 3.
இது பாத்ரூம் வந்து ஹைட்டு 6 அடி, 6 அடி ஹைட்டு.
ஹைட்டு 6 அடி ஹைட்டு. இது ஸ்டெப்புக்கு கீழே இருக்கிற இடத்த கனகச்சமாக பயன்படுத்தியாச்சு,
ஆமாம், எல்லாமே எது வேஸ்ட், எந்த இது வேஸ்ட் இல்லாத இது நானே போயிருந்தோம் நல்லா நீட்டாக குளிக்கலாம்.
வேஸ்ட் இல்லை. ஆ
நான் வந்து 5 5.5 ஹைட் இருக்கிறேன்.
ஓ ஆ ஆ சரிங்கண்ணா
இந்த இதெல்லாம் கழட்டினதுக்கப்புறம் ஒரு 6 அடி வந்துடும்.
சரிங்கண்ணா.
நல்லா நீட்டாக குளிக்கலாம், எதுவும் பிரச்சனை இல்லை.
ஆ
இது வெண்டிலேட்டர், இங்கே ஒரு செல்ஃப் கொடுத்துட்றோம், பேசனுக்கு வச்சுக்கிறோம்.
சூப்பர். ம்
எல்லா ரூப் சீலிங் வந்து ஒரே இதாக இருக்குது.
ம்
இந்த இடத்தையும் வந்து நம்ம கம்பல்சரி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
கீழே கம்ப்ரஸரு, வாஷிங் மிஷின் வைக்கிறனா யூஸ் பண்ணிக்கலாம்.
படி கீழே வாஷிங் மிஷின் கம்பல்சரிக்கு இதனால யூஸ் பண்ணிக்கலாம்.
வணக்கங்க. 2 பெட்ரூம் வச்சு கிச்சன் வச்சு சூப்பராக ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க. வீடு அப்படிங்கிறது தலைமுறைக்கு நம்ம ஒரு மட்டம் கட்டுறதுங்க. அப்பா தாத்தான்னு வீடு கட்டியிருந்தாலும் நம்ம தலைமுறையில் நம்ம சம்பாதனையில் ஒரு ஜம்முன்னு காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி வீடு கட்டுறது, வீடு கட்டணும் அப்படிங்கிறது நம்மளோட லட்சியமாக இருக்குங்க. ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸில் அதனால வீடு கட்டினவங்க என்ன ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு தொடர்ந்து நிறையா வீடியோக்கள் நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம், நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. அதாவது நம்ம நோக்கமே என்ன, வீடு கட்டலான்னு இருக்கிறவங்க யூடியூப்ல போய் நிறைய வீடுகளை தேடுவீங்க. நம்ம எது பண்ணுறனாலும் இன்னைக்கு யூடியூப்பு ஃபேஸ்புக்னு தேடித்தான் நம்ம வந்து அதை தேடிக்கிற. ஒரு செல்ஃபோன் வாங்கினா கூட நிறைய செல்ஃபோன் மாடல் பார்த்தா வாங்குறோம். வீடுங்கிறது தலைமுறைக்கு ஒரு மட்டம் கட்டுறதுனால ஒரு மட்டத்துக்கு 10 மட்டம் குடும்பத்தோட கோந்து பார்த்து வீடு கட்டணுமுங்க. ஒவ்வொரு அறைகள் என்னென்ன அளவில் வைக்கலாம், அந்த அறைகளில் பெட்ரூமாக இருந்தாலும் சரி ஹாலாக இருந்தாலும் எத்தனை ஜன்னல் கொடுக்கலாம், ஒவ்வொரு ஜன்னலும் என்ன அளவில் கொடுத்தா நல்லா இருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு 16க்கு 17 ஒரு ஹால் அப்படின்னாலோ, ஒரு 20க்கு 21 ஒரு ஹால் அப்படின்னாலோ எத்தனை ஜன்னல் கொடுக்கலாம், அந்த ஜன்னல் என்ன அளவில் கொடுத்தா எந்த அளவுக்கு வெளிச்ச காத்தோட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டு வீடு கட்டும் போது தான் நம்ம கனவு இல்லை நிஜம் இல்லாமல். அப்படியான ஒரு வீடு ஜம்முன்னு இப்போ கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வீட்டை தான் நாம் பார்க்க போகிறோங்க. ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸ்க்கு இப்போ தான் வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவீங்க. இதே வீடியோ ஃபேஸ்புக் பேஜ் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Erode Nantha's stance Facebook, YouTube, Erode Nandha Instagram பேஜில் தொடர்ந்துமா நல்ல நல்ல பயனுள்ள தகவல் பார்க்கலாமுங்க. 2 பெட்ரூம் வச்சு வடக்கு முன்னா ஜம்முன்னு ஒரு அழகான வீட்டை பார்க்கலாம் வாங்க.
வந்து வீடு மட்டும் 30.25க்கு 26.25.
வீடு மட்டும் 30.25க்கு 26.25.
26.25. ஆமாம், ஸ்டெப் வெளியே வந்துடுது.
ஸ்டெப்பு வெளியே வந்துடுது.
இதில் சிட் அவுட்டு
இது முன்னாடி மட்டும் எவ்வளோ வருதுங்கண்ணா?
ஒரு 10க்கு 7.75 வரும்.
10க்கு 7.75.
7.75.
ஹாலுங்கண்ணா
ஹால் வந்து 16க்கு 16.
16க்கு 16. உள்ள போலாமா?
உள்ளே போகலாம்.
வாங்க. வீடுனாவே 16க்கு 16 ஒரு ஹாலுங்கும் போது ஜம்முன்னு இருக்குது பாருங்க. எவ்வளோ பெருசாக தெரியுது பாருங்க.
சேனல் என்ன அளவுங்கண்ணா?
இந்த சேனல் வந்து 4க்கு 4.
இதுங்கண்ணா
இது வந்து செல்ஃபு செல்ஃபு செல்ஃபு.
செல்ஃபு, ஃபுல் செல்ஃபு, ஒரு செல்ஃபு.
இது ஒரு 4க்கு 3 செல்ஃபு கேட்டாங்க, செல்ஃப் போட்டது.
ஆ சூப்பருங்கண்ணா. இங்கே ஒரு பெட்ரூமு, இங்கே ஒரு பெட்ரூமு.
இது ஒரு பெட்ரூமு.
1க்கு 16ங்க.
16 ஒரு பெட்ரூம்.
சரிங்கண்ணா. இதுங்கண்ணா
இது வந்து 10க்கு 8 ஒரு பெட்ரூம்.
10க்கு 8, ரெண்டுக்கு அட்டாச்சாகவே வந்துடுது பார்த்து.
ரெண்டுக்கு அட்டாச்சாக பாத்ரூமு.
இது சமையல் அறைங்கண்ணா 11க்கு 8.
சமையல் 11க்கு 8. 8 பார்க்கலாம் வாங்க.
பார்க்கலாங்களா? வாங்க.
11க்கு 8 வாங்க.
ஹாலிருந்து நேரு ஜம்முன்னு ஒரு சமையல் அறைங்க. 11க்கு 8ங்க. தெற்கு முன்னா ஒரு ஜன்னல், கிழக்கு முன்னா ஒரு ஜன்னலுங்க. தெற்கு முன்னா இருக்கிற ஜன்னல் பார்த்தீங்கன்னா 4க்கு 3 நல்லா பெருசாக ஜம்முன்னு வந்துடுதுங்க. மேலே லாப்ட்டு எல் ஷேப்பில் ஒரு லாப்ட்டுங்க. மேலே ஹைட் எவ்வளோ வைக்கிறீங்கன்னு கேட்ட வீட்டோட ஹைட்டு 11 அடி தம்பி அப்படின்னாரு. அப்போ தான் காற்றோட்டம் நல்லா வெளிச்சமாக இருக்குது, ஹீட் இறங்காதுன்னு சொன்னாருங்க. இதில் கிழக்கு முன்னாங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் கொடுத்துருக்கிறாரு அண்ணா, 4க்கு 3.5ன்னு சொல்லி சொன்னாருங்க. சமையல் அறைனாவே நமக்கு அடிப்படையாகவே 2 ஜன்னல் குறைஞ்சபட்சம் இந்த அளவில் தேவைப்படுதுங்க. வீடு மிக சரியாக திட்டமிட்டுங்க 2 பெட்ரூமில் சூப்பராக கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல வீடுகளை பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கனவு இல்லம் வந்து நிஜமில்லமாகும். அதுக்கு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களுங்க. இந்த பிரிட்ஜு பாதி செல்ஃப் வந்துடுதுங்க.
பாதி செல்ஃப் வந்துடுது.
ஓ, பிரிட்ஜு செல்ஃப் வந்துருதாங்கண்ணா.
11 அடியில் 2, அதாவது 1.5 அடி போச்சுன்னா 5 அடி செல்ஃபும் ஒரு 4 அடி ஃப்ரிட்ஜும் கொடுத்துடலாம்.
சூப்பர் சூப்பருங்கண்ணா.
எல்லா வசதியும் உள்ளுக்குள்ள பண்ணி விடலாம்.
ஜம்முன்னு இருக்குது.
கீழே ஒரு செல்ஃப் போட்டு விடலாம். அடியில் வெங்காயம் காய்கறிகள் வைக்கிற மாதிரி கீழே ஒரு செல்ஃபு.
கீழே அடியில் இன்டீரியர் ஒர்க் பண்ணுறோம். கீழே கீழே.
அந்த கிச்சன் டாப்பு கீழே ஒரு செல்ஃபு, எல் டைப்பில் செல்ஃப் கொடுத்துடலாம்.
சூப்பர் சூப்பர். அடுத்து பெட்ரூம் பார்ட் வந்துடலாமுங்க. முதல்ல சொன்ன மாதிரி 2 பெட்ரூம் வச்சு கட்டியிருக்கிறாங்க. மாஸ்டர் பெட்ரூமுங்க 11க்கு 16ங்க. அதில் ஒரு பெரிய ஜன்னல், தெற்கு முன்ன வந்து ஒரு 4க்கு 3 பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமுக்குமே அட்டாச்சாக பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த பெட்ரூம்லேருந்தும் போய்க்கலாம், அந்த பெட்ரூம்லேருந்து போய்க்கலாம். மேக்ஸிமம் நம்ம வீடு கட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் 2 பெட்ரூமுக்கு சென்டராக பாத்ரூம் வச்சு ஜம்முன்னு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
பாத்ரூம் வந்து ஒன்று வந்து 4க்கு 5க்கு 4, 5க்கு 4.
இதில் போகிறது 5க்கு 4. அந்த பக்கம் இருந்து வர்றது
அதில் வந்து 4க்கு 3.5, 4க்கு 3.5 ஒரு செல்ஃப் இப்படி பார்த்து கொடுத்துடலாம்.
சூப்பருங்கண்ணா.
இதுக்கு உள்ள
கொடுத்த உள்ள எந்த இடம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் கனகட்சமாக பயன்படுத்திட்டீங்க.
எது ஒரு இன்ச்சு கூட வேஸ்ட் ஆகாது. கரெக்டாக எல்லாம் பயன்படுத்தி இது வந்து பீரா மாதிரி இங்கே ஒன்று வச்சுக்கலாம்.
சாரி, செல்ஃபில்
செல்ஃப்லேயே பீரா மாதிரி வச்சிடலாம். இங்கே பீரா வச்சுக்கலாம்.
மாஸ்டர் பெட்ரூமே முதல்ல சொன்ன மாதிரி தானுங்க, 11க்கு 16 நல்லா ஜம்முன்னு கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி வீடியோக்களை குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கும்போது தான் நமக்கு நிறைய ஐடியாக்கள் வருங்க. 2 பாத்ரூமுக்கு சென்டராக 2 பாத்ரூமு, இந்த பாத்ரூமுக்கு மேலே அட்டாளின்னு சொல்லுவோம், நம்ம ஊரில் பரன்னு சொல்லுவோம், அட்டாளின்னு சொல்லுவோம். கம்பல்சரி இது வச்சு கட்டணுங்க. அப்போனா தான் நம்ம பொருட்கள்லாம் நீண்ட நாள் எடுக்காத பொருட்கள்லாம் மேலே அட்டாளியில் வச்சுக்க முடியுங்க. அந்த மாதிரி ஜம்முன்னு வடிவமைச்சிருக்கிறாங்க பாருங்களேன்.
லாப்ட் போட்டாச்சு.
எவ்வளோங்கண்ணா அது லாப்ட்டு?
லாப்ட் வந்து 10க்கு 1.5, 1.5 போட்டாச்சு.
10க்கு 1.5. சரிங்க. மேலே வந்து அட்டாளி.
மேலே வந்து அட்டாளி.
ஆமாம்,
இந்த ரூமுக்கு அட்டாளி இங்கே போய்க்கலாம், அந்த ரூமுக்கு அட்டாளி அப்படி வந்துடலாம்.
அந்த பக்கம் பாத்ரூம் மேலே வந்துடுதுங்க.
பாத்ரூமுக்கு அட்டாளி வந்துடுது. எவ்வளோ ஜாமான் வேணாலும் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம்.
ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம்.
நாம் வந்து தொடர்ந்து எதுக்காக பதிவு பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீடு கட்டித்தாரீங்களான்னு கேட்குறாங்க. நாம் வந்து கட்டித்தரது இல்லைங்க. வீடு கட்டவங்களை நம்ம நேரடியாக சந்தித்து இந்த மாதிரி தகவலை சேகரித்து நம்ம சேனலில் பதிவு பண்ணும்போது, நீங்கள் வீடு கட்டும்போது உங்களுக்கு இது வந்து சேனல் வந்து பயனுள்ளதாக இருக்குது. அந்த நோக்கத்தில் தான் நம்ம வந்து ஒவ்வொரு வீடுகளாக தேடி தேடி நாம் வந்து பதிவு பண்ணிட்டு வர்றோமுங்க. என்ன அளவு சொன்னீங்க?
4க்கு 3 இந்த ஜன்னல்.
4க்கு 3. ரைட். அந்த பெட்ரூம் பார்த்தலாமாங்கண்ணா?
இது வந்து டிவி வைக்கிறதுக்கு.
ஆனால் இது ஓ, டிவி யூனிட்டுங்களா?
டிவி யூனிட் உள்ள நம்ம தடுத்துறோம்.
தடுத்துறா.
தடுத்துற டிவி யூனிட்.
சூப்பர். இதுங்கண்ணா இந்த இடத்துல பூஜை பூஜை ரூம் போட்டுரு.
அது வந்து பூஜை ரூம். உள்ள தடுத்து பூஜை ரூம் போட்டு நம்ம இதுல கல்ல உள்ள கல்லை கிராண்ட் கல்ல டைல்ஸை ஒட்டி விட்டு செல்ஃப் வச்சு வெளியில டோர் போட்டு முடிக்கலாம்.
சரிங்கண்ணா. பூஜை உங்கள் டோர் உள்ளே வந்துரு.
எல்லாம் உள்ள வந்துடும்.
அது வந்து டிவி யூனிட்
டிவி யூனிட் இது உள்ளே வந்து ஸ்கிரீன் போட்டு உள்ள வந்துடும்.
ஜம்முன்னு வந்துரு.
எதுவும் வெளியே தெரியாது.
இந்த மாதிரி யூடியூப்லிங்க வீடுகளை பார்க்க பார்க்க நிச்சயமாக நாமளும் இப்படி ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிட்டே இருப்பீங்க. நம்ம Erode Nantha's Stanceல் கிட்டத்தட்ட 500 வீடுகள் நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் இந்த வீட்டை பார்த்துட்டு மற்ற வீடுகளையும் போய் குடும்பத்தோட பாருங்க. இந்த பெட்ரூமோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 8 ஜம்முன்னு வடிவமைச்சிருக்கிறாங்க.
கம்ப்யூட்டர் செல்ஃப் எல்லாம் போட்டுலாம் உள்ள.
சரிங்கண்ணா. 11ங்கும் போது ஹைட் ஜம்முன்னு இருக்குது வீடு. ஏங்கண்ணா இறங்காது.
சூடு கீழே இறங்காது, நல்லா இருக்கு.
11 தேவைப்படுது. ஏங்கண்ணா படுத்துக்கலாம்.
கரண்டே இல்லைன்னா உள்ள படுத்துருக்கலாம். இங்க இந்த ரூமுக்கு ஒரு அட்டாளி கொடுத்துருக்கோம்.
அட்டாளி. ஏன்னா நம்ம ஊரில் வீடுங்கன்னா கம்பல்சரி அந்த அட்டாளி வேணுங்கண்ணா, இல்லையா?
ஆமா, கண்டிப்பா நம்ம ஊருக்கு அட்டாளி வேணும், கண்டிப்பா வேணும்.
நம்ம கலாச்சாரத்துக்கு அட்டாளி வேணும் வேணும் வேணும். நான் பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்கேன். ஏகப்பட்ட பொருள் நிறுத்தி போடலாம் மேலே
பொருள் நிறைய இருக்காங்க. ஜாமானம், பித்தளை ஜாமானம், செம்பு ஜாமானம், சமையல் ஜாமானம், ஒரு விசேஷம் போக்குவரத்துல அதுலேருந்து எடுத்து செய்யறாங்க, திருப்பி அதை கொண்டு வச்சு ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறாங்க.
எல்லாம் நிறுத்தி போடலாம். பண்ணிக்கிறாங்க,
அன்றாட ஜாமானத்தை வந்து சமையல் ரூம் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். அங்கே வீடு வடக்கு முன்னாங்க, வடக்கு முன்னா வீடு கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் முதலே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா வடிவமைச்சிருக்கிறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து பட்ஜெட்டில் கட்டணும். கிட்டத்தட்ட ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டு, 900 ஸ்கொயர் ஃபீட்டு, 1000 square feet இந்த அளவில் வீடு கட்டுறவங்களுக்கு இந்த வீட்டோட அளவும் அமைப்பும் பயனுள்ளதாக இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சு வீடியோவை பாருங்கள்.
இது பாத்ரூம் வந்து ஹைட் 6 அடி, 6 அடி ஹைட்டு.
ஹைட்டு 6 அடி ஹைட்டு. இது ஸ்டெப்பு கீழே இருக்கிற இடத்த கனகச்சியமாக பயன்படுத்தியாச்சு.
ஆமாம், எல்லாமே எது வேஸ்ட், எந்த இது வேஸ்ட் இல்லாத இது நானே போயிருந்தோம் நல்லா நீட்டாக குளிக்கலாம்.
வேஸ்ட் இல்லை. ஆ
நான் வந்து 5 5.5 ஹைட் இருக்கிறேன்.
ஓ ஆ ஆ சரிங்கண்ணா
இந்த இதெல்லாம் கழட்டினதுக்கப்புறம் ஒரு 6 அடி வந்துடும்.
சரிங்கண்ணா.
நல்லா நீட்டாக குளிக்கலாம், எதுவும் பிரச்சனை இல்லை.
ஆ
இது வெண்டிலேட்டர், இங்கே ஒரு செல்ஃப் கொடுத்துட்றோம், பேஷனுக்கு வச்சுக்கிறோம்.
சூப்பர். ம்
எல்லா ரூப் சீலிங் வந்து ஒரே இதாக இருக்குது.
ம்
இந்த இடத்தையும் வந்து நம்ம கம்பல்சரி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
கீழே கம்பர்சரு வாஷிங் மிஷின் வைக்கிறனா யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
படிக்கல வாஷிங் மிஷின் கம்பல்சரிக்கு இதனால யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடம் ஃப்ரீயாக இருக்குது.
சூப்பருங்கண்ணா.
இது மேலே மாடிக்கிறது, அதனால் ஃபுல்லாக கவர் ஆயிரும்.
மேலே ஸ்டெப்ஸு ஃபுல்லாமே கவர் ஆயிடும்.
எல்லாமே எல்லாம் கவர் ஆயிரும், எல்லாம் ரூப்ல எல்லாம் கவர் ஆயிரும், எந்த இதுவும் இருக்காது.
ஆனால் குழி அந்த இடத்துல வருதுங்கண்ணா.
வாயு மொழியில் septic tank, வாயு மொழியில் செப்டி டேங்க் கொடுத்துட்றோம்.
Septic tank super சூப்பருங்கண்ணா. இபி யூனிட் பூரா பாயிண்ட் பூரா வெளியே வந்துடுது.
எல்லாம் வெளியில், எல்லாமே வெளியில் வச்சாச்சு. இபி பாயிண்ட் எதுவுமே உள்ளே வரணுங்கிறதுல எல்லாம் வாயு மொழியில் செப்டி டேங்க் கொடுத்துட்றோம்.
ஆ
அதுக்கு நாளைக்கு முடிஞ்சதுக்கப்புறம் செட்டை போட்டு விட்டுலாம். டூ வீலர் பார்க்கிங் போட்டு விட்டுலாம்.
செட்டப் அப்படியே போட்டு விடலாம். சூப்பர்.
ஈசானத்தில் போர்வெல்,
அங்கே ஆ முன்னாடி போரு.
ஈசானத்தில் போர்வெல் போரு.
சூப்பருங்கண்ணா.
அஸ்வர் எவ்வளோ கொடுக்கும்னா
அஸ்திவாரம் இது வந்து 7 அடி போட்டுக்கிறோம்.
7 அடி போட்டுக்கிறோங்க.
இந்த இடத்துல வந்து
7 அடி தேவைப்படுதுங்க.
லூஸ் அதிகாரம் 7 அடி போட்டாச்சு.
7 அடி போட்டுக்கிறோங்கண்ணா.
போட்டுக்கு மேலே வந்து பெல்ட்டுக்காக 3 அடி கொடுத்துருக்கோம்.
மேலே எத்தனை அடி கருஞ்சோல்?
மொத்தம் இது 10.5 அடி ஹைட்டு.
10 அடி ஹைட்டுங்கண்ணா. சரிங்கண்ணா. இது இப்போ செங்கலுக்கு போதும் பிளேயர்ஸ்கள் யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஐயாஸ்கல் யூஸ் பண்ணிக்கிறோம்.
மொத்த பட்ஜெட் ஃபினிஷ் பண்ணும்போது என்னங்கண்ணா சாவி அவைகள் கொடுக்கும்போது
சாவி கொடுக்கும்போது 20 லட்ச ரூபா வந்துருக்குது.
20 லட்சம் ரூபா வந்துடும்.
20 லட்ச ரூபா வந்துருக்கு.
ஆனால் கதவுல என்னென்ன கதவை போடுறோம்? மரட்டோரா எப்படி?
கதை வந்து முன்னாடி வந்து கேரளா தேக்கு, உள்ளுக்குள்ளே நிலவு ஃபுல்லாக தேக்கு மரம்.
கேரளா தேக்கு, தேக்கு மரம்,
டோர் வந்து ப்ளஸ் டோர் 5000 வலையில் ப்ளஸ் டோர் போட்டு கொடுத்துட்றோம்.
உள்ள உள்ள ஜன்னல்லாங்கண்ணா கேரளா தேக்கு தான்.
உள்ளுக்குள்ள சேனல் எல்லாமே கேரளா தேக்கு தான், எல்லாம் கேரளா தேக்கு போட்டுருவோம்.
11 அடி ஹைட்டு.
11 ஹைட்டு.
ஸோ இப்போ ஆரம்பித்து முடிக்கும்போது நீங்கள் எத்தனை மாதம் முடிச்சிடுறீங்க?
இது வந்து ஒரு 7 மாதம் எஸ்டிமேட் போட்டுக்கிறோம்.
போட்டுருக்குறோம்.
7 மாதம் எஸ்டிமேட், 7 மாதம் கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துடலாம்.
மழை காலங்கிறனால கியூரிங் கம்முன்னு போச்சு, ஜம்முன்னு குளு குளு குளுன்னு இருக்குது.
ஆமாம் ஆமாம், மழை காலம் க்யூரிங் நல்லா ஆகிட்டு இருக்குது.
ஏங்கண்ணா? ஏன்னா நல்லா ஆகிட்டு இருக்குது.
க்யூரிங் ஆகிறனால பாசமெல்லாம் பிடிச்சிருக்கு பாரு, நல்லா தெரியும், நல்லா பாசமெல்லாம் பிடிச்சிருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். சூப்பருங்கண்ணா.
இந்த கல்லை வந்து என்னென்னா இது வந்து நம்ம கம்பெனி கல்லாக வாங்குறதுனால தரமாக இருக்குது.
Okay, super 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 super.
crack வெடிப்பு எதுவும் வர்றதில்லை. நல்லா நீட்டாக இருக்குது கல்.
Okay okay. நம்ம Erode Nantha's stance பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கட்டுமான தகவல் நிறைய நான் பதிவு பண்ணுறோம். எங்கேயோ நீங்கள் வந்து நம்ம வந்து உலகம் முழுக்க நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. எங்கேயோ நம்ம சம்பாரிச்ச காசை கனகச்சிதமாக பயன்படுத்தி வீடு கட்டணும்னு நினைப்பீங்க. வீடு கட்டுறவங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். நம்ம இது ஈரோடு மாவட்டத்தில் எடுத்துக்கிறோங்க. இந்த வீடியோ நீங்கள் திருநெல்வேலியில் பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம வீடு யார்கிட்ட போய் கட்டுற, யார்கிட்ட ஐடியா கேட்டு வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. தாராளமாக இந்த மாதிரி வீடுகளை பாருங்கள். பட்ஜெட்டில் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு 20 லட்சம் ரூபாயில வந்து கனகச்சிதமாக வீடு கட்டலான்னாரு. காரணம் என்ன கேட்டிங்கன்னா மிகச்சரியான திட்டமிடுதல் தான். கனகச்சிதமாக பயன்படுத்தி சூப்பராக கட்டிட்டு இருக்கிறார். நம்ம சேனலில் தொடர்ந்து மாதிரி நல்ல நல்ல கட்டுமான சம்மந்தப்பட்ட தகவல் பார்க்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.
வணக்கம்.